ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் என்று நிகழக்கூடிய சுக்கரனுடைய பயிற்சி என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது மேலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சுக்கரனை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொதுவா மனிதர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா ரொம்ப சொகுசாக வாழணும் மகிழ்ச்சியாக வாழணும் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க அப்படியே நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய கிரக அமைப்புகளும் வந்து நமக்கு உதவியாக இருக்கணும் ஏன்னா தான் உழைப்பு நமக்கு இருந்தாலுமே கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் அந்த அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களின் பொழுது தான் நமக்கு ஏற்படும் பொதுவாகவே கிரகங்களின்ல ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கிரகம் சுபமான கிரகம் அப்படின்னா குரு பகவானை நம்ம சொல்லுவோம் சோ குருவுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா அது சுக்கரன் தான் ஏன்னா சுக்ரன் செல்வம் செழிப்பு அழகு அன்பு ஆடம்பரம் காதல் இது எல்லாத்துக்குமே அதிபதியா இருக்கக்கூடியவர் இவர் தான் இந்த ஒரு கிரகம் வந்து சிறப்பா இருக்கு ஒரு ராசில அப்படின்னா கண்டிப்பா அவங்களால நிச்சயமா செல்வ செழிப்போடு சுகுசா வந்து வாழ முடியும் அந்த வகையில தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தமிழ் மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ப தை மாதம் பிறந்திருக்க ஒரு சில நாட்கள்லேயே சுக்கரனுடைய பயிற்சியும் வந்து நடைபெற இருக்குங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கரன் வந்து பயிற்சி ஆகிறாரு சோ சுக்ரன் அப்படின்றவரு உச்சத்தில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பா அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படிங்கறதான் நம்பிக்கை சோ அத்தகைய ஒரு மாற்றங்கள்ல தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல ரசவராசின்பர்கள் வந்து சந்திக்க போறீங்க ஒரு சொகுசா ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு சுக்கரனுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லாம வீடு வாகனம் ஆடம்பர பொருள் திருமணம் ஜவுளி உணவகம் விடுதி ஆகியவற்றுக்கெல்லாம் சுக்கரன் தான் வந்து பிரதானமா வந்து இருக்கக்கூடியவர் அவர் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து மீனராசிக்கு இருந்து ராசிக்கு வந்து பேர்ச்சி ஆகிறாரு பேர்ச்சி ஆகிறதோடு மட்டும் இல்லாம மீனராசியில் உச்ச பலத்தோடு வந்து அமரப்போறாரு அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டில் குருவும் பரிவர்த்தனை வந்து செய்கிறாங்க இந்த ஒரு அற்புதமான நிலையில தான் நல்ல ஒரு மாற்றத்தை ரிசபராசி வந்து சந்திக்க இருக்காங்கன்னு சொல்லணும் பல நாட்களாகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும் ஏன்னா ஸோ ரிசபராசின்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும் நிறைய பண பணப்பிரச்சனைகளோடு நீங்கள் கஷ்டப்பட்டுருந்துருப்பீங்க ஆனால் இந்த புத்தாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து கையில் வந்து பணம் பு பொருள ஆரம்பிச்சிருக்கும் நிறைய அளவில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளையும் வந்து சந்திச்சிருக்க மாட்டீங்க ஸோ உங்களுக்கு இந்த சுக்கரனுடைய பயிற்சியும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துடலாம் ரிசபராசிக்கு சுக்கரன் பத்தாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு அது மட்டும் இல்லைங்க அங்கே ராகுவோட வந்து இவர் வந்து சேர போகிறாரு ராகுவோட சுக்கரன் உச்ச பலத்தில் வந்து அமரப் போறாரு மேலும் குரு சுக்கரனுடைய பரிவர்த்தனையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இதெல்லாம் மறந்துடாதீங்க ரிசபத்துக்கு ராசி மற்றும் லக்கணத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கரன் தான் இந்த ராசி அதிபதி சுக்கரன் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தோடு வந்து இருக்கக்கூடிய தருணங்கள்ல நல்ல ஒரு பலன்களும் நீங்க அடைவீங்க அதே போல ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஆறாவது இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் ஸோ ஆறுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல பகை நோய் கடன் போன்றவற்றுக்கெல்லாம் இந்த அமைப்பு அப்படிங்கிறது காரணமா இருக்கும் ஒரு ராசிநாதனா இருக்கக்கூடிய சுக்கரன் வலுப்பெற்று இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய செயல்கள் சிந்தனை எல்லாம் நல்ல ஒரு தெளிவானது பிறக்க ஆரம்பிக்கும் பெரிய லட்சியத்தை குறிவைத்து இதை வந்து ரொம்ப எளிமையாக அடைய முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு இந்த காலத்தில் வந்து உருவாகும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக வந்து அதை உங்களால் வந்து செய்து காட்ட முடியும் அந்த அளவுக்கு சுக்ரன் உங்களுக்கு நல்ல நல்ல அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குவார் மேலும் இந்த நாட்களில் ரிசபராசி தைரியம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் எதையுமே நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு துணிச்சல் பிறக்க ஆரம்பிக்கும் மகிழ்ச்சி பொங்க நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கக்கூடிய ஆசைகள் கூட இனி வரக்கூடிய நாட்களில் ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற ஆரம்பிக்கும் சமூகத்தில் கூட நீங்கள் எழுந்த மகிழ்ச்சி சந்தோஷம் அதாவது மதிப்பு அந்தஸ்து எல்லாத்தையுமே இனி மீட்டெடுக்க போகிறீங்க உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு ஒரு அந்தஸ்து எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும் மேலும் உங்களுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு செயலுக்குமே இந்த நாட்களில் உங்களுக்கு புகழ் பாராட்டுக்கள் எல்லாமே வந்து குவிய ஆரம்பிக்கும் நீங்கள் செய்ய இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது மேலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அந்த விஷயம் என்ன அப்படின்றத வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள் வீடியோவோட எண்டில் வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கோம் ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த நாட்களை வந்து எளிமையாக வந்து கடந்து வரலாம் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இதெல்லாம் நீங்கள் சிக்கி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நிச்சயமா விடுபட்டுருவீங்க காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து நெருங்கி வந்துடுச்சு வரைக்கும் எதிர்ப்பு அப்படின்றத தெரிவித்து பகையாளியா உங்ககிட்ட இருந்தவங்க கூட இனி வரக்கூடிய நண்பர்களா வந்து மாற்றம் பெறுவாங்க மேலும் எதிர்ப்புகள் முற்றிலுமா வந்து நீங்க கூடிய ஒரு நாளும் இதுதான் கடன்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட கொஞ்சம் கொஞ்சமா வந்து விலக ஆரம்பிச்சிடும் சோ இது எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி பொருளாதார நிலையில நல்ல ஒரு உச்சத்தை நீங்க பார்க்க போறீங்க ஸோ உடல்நல பிரச்சனைகளால அவதிப்பட்டு கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து நீங்க நல்ல ஒரு நிவாரணம் பெறுவீங்க நிவர்த்தி உங்களுக்கு ஏற்படும் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க வந்து பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் ரசபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நீண்ட காலமா ஏதாவது ஒரு வாகனத்தை நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா வாங்க முடியாம நிறைய நேரங்கள்ல அது வந்து தடைபட்டு அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வந்து வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும் கண்டிப்பா வாகன வசதிகள் எல்லாம் ஏற்படும் வாகனம் வாங்குவதற்கு இதுதான் ஒரு சரியான காலமும் கூட சோ கண்டிப்பா வந்து முயற்சி பண்ணி வாங்கிடுங்க உங்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சிகளும் ரொம்ப ரொம்ப வெற்றி அடையுங்க அதனால் வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்லாம் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இந்த டைம் வந்து முயற்சி பண்ணுங்கள் சுமார் நூற்றி இருபது நாட்கள் வந்து சுக்கரன் வந்து தான் இருப்பார் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட உங்களுக்கு இன்னும் நாலு மாதம் டைம் இருக்குது அதுக்குள்ளே கண்டிப்பாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீட்டுக்கு மாறணும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து உறுதியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற முடியும் வியாடகை நிலை என்ற நிலை மாதிரி பிரம்மாண்டமான வீட்டுக்கு நீங்கள் அதிபதியாகவே வந்து மாறுவீங்க ஆடம்பர வாழ்க்கைக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பொருட்களும் வந்து உங்களுக்கு தேவை அந்த பொருட்களை கூட நீங்க ஒன்னொன்னா வந்து வாங்குவீங்க நிறைய பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் இந்த நாட்கள்ல பயணங்களால நிறைய சாதகமான பலன்களும் உங்களுக்கு வந்து ஏற்படும் காதல் உறவுல நல்ல ஒரு மகிழ்ச்சியானது இருக்கும் மேலும் காதல் உறவு பார்த்திங்கன்னா நீங்க காதலித்த உறவை கரம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகரமாக போய் முடிவடையுங்க காதல் திருமணத்துல போய் முடிவத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஸோ காதலிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா நீங்க நினைத்தபடி உங்களுடைய காதல் வெற்றியில் போய் முடிவடையும் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு குறையுமே கண்டிப்பாக இருக்கவே இருக்காது ஏன்னா எல்லாமே வந்து நல்ல ஒரு நிலை தான் இருக்குது அதுக்காக அப்படியே இருக்கக்கூடாதுங்க ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கோங்க வேலை இல்லாதவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கும் நிறைய வாய்ப்புலாம் இருக்குங்க அதே போல் உத்தியோகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் ஸோ வேலை செய்யக்கூடியவங்களும் வந்து படாதீங்க கண்டிப்பாக ப்ரொமோஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் கேட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் நிறைய அளவில் உங்களுக்கு சம்பளமெல்லாம் உயர்வாக கிடைக்கும் போன் போனஸ் கிடைக்கும் நிறைய நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் ரிசபராசி முறைகளை வந்து தேடி வருங்க கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான ஒரு நேரம் நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி நிச்சயமாக அதில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க எதிர்பார்த்த மாற்றங்களை கூட நீங்கள் செய்ய முடியும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களில் நல்ல முன்னேற்றமானது இருக்கும் அதாவது உணவு விடுதி அழகு சாதனம் ஜவுளி சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் இந்த நாட்கள் ஏன்னா இது எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவரே வந்து சுக்கரன் தான் அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கக்கெலாம் இந்த காலகட்டங்களில் புகழ் பெயர் இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும் ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தையே அடையக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் மேலும் புதிய வாய்ப்புகளால் எதிர்பாராத யோகங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க விளையாட்டுத் துறையிலும் சரி பல்வேறு விதமான சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் உங்களுக்கு வந்து இருக்கு ஸோ இது மட்டும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சொகுசு வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது அதே போல் மனதில் இருந்த பாரங்கள் எல்லாம் குறைந்து இனி வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்களில் ஒரு சின்ன தொய்வு கூட இல்லாமல் அதெல்லாம் உங்களால் சூப்பராக வந்து நிறைவேற்ற முடியும் அதற்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் ரிசபராசியை உடையவர்கள் ஆண் பெண் உறவுல எல்லாம் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் இல்லைனா தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது ஆண் பெண் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவான ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் ஆனால் இந்த பிரச்சனைகளை பெரிதாக்காமல் பார்த்துக்கிறது அவசியமானது தேவையில்லாமல் கெட்ட பெயர் வந்து எடுக்கிறதுக்கும் வாய்ப்பெல்லாம் வந்துடும் ஸோ அதனால் இதெல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான ஒரு பலன்தாங்க இருந்தாலும் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது கோச்சார கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள் அதை பொறுத்து தான் சின்ன சின்ன வேறுபாடுகளானது ஏற்படும் ஸோ இது போன்ற வாய்ப்புகளுக்கு தவிர முக்கியமாக அதாவது நீங்கள் முடிவுகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அடி கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்யிறது உங்களுக்கு இன்னுமே நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பதிவில் ரசபராசி என்பர்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சுக்கரனுடைய பயிற்சிக்கு அப்புறமா அடைய போறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்களில் ரசபராசி என்பர்களாகிய நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் பார்த்துருப்பீங்க அந்த எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஒருவேளை இந்த பதிவு இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க அவர்களும் பார்த்து பயன் பெறட்டும் மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்